Black and White நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம சம்மருக்கான ட்ரீட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னு கேக்குறீங்களா? வெயில் காலம் வந்துட்டாலே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த தர்பூசணி அப்படின்றத கம்பல்சரி வாங்குறது அவசியமானதுங்க. ஏன்னா இந்த வெயில்ல வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இது ஒரு முக்கிய தீர்வாகவே இருக்கும். இந்த தர்பூசணியில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான அமினோ ஆசிட்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா சிட்ருலின் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்ன பண்ணும் தெரியுமா? நம்ம உடம்புல ரத்தம் எங்கேயாவது தேக்கமாகி அந்த பிளட் ஃப்ளோ எங்கேயாவது ஸ்டாக்னட்டா இருக்குன்னு வைங்க, அதை சீரா ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு இது செய்யும். ஸோ அதுவே என்ன பண்ணும்னா, நம்ம உடம்பு முழுக்க ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சதுன்னா எங்கேயுமே கழிவுகள் தங்கப்படாது, ஒவ்வொரு செல்களுக்கும் தேவையான ஆக்சிஜன் போய் சேரும், நியூட்ரிஷன் போய் சேரும். அதுவே நம்மளுடைய பிளட் ப்ரெஷரையும் மெயின்டைன் பண்ணும். இதுல நமக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வாட்டர் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அதனால நீர் சத்தை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வெயில்ல நின்னா கூட நம்மளுடைய அந்த வேர்வை மூலயமா நம்மளுடைய நீர் சத்தெல்லாம் குறைஞ்சு ரொம்ப ஃபெட்டிக் ஜாஸ்தி ஆகும். அந்த சோர்வு வந்து அதிகமாகிறதுனால அவங்களுக்கு சர்ம பிரச்சனைகளும் அதிகமாகும், மலச்சிக்கல் ஏற்படும், பைல்ஸ் ப்ராப்ளம் ஏற்படும். ஈவன் இப்பெல்லாம் குழந்தைங்கெல்லாம் கூட இந்த பிரச்சனைகள்ல வராங்க. ஆனா இதே நம்ம ரெகுலரா தர்பூசணிய நம்ம ஒரு ஸ்லைஸாவது எடுத்தா கூட அதுல இருக்கக்கூடிய நாறு சத்தும் அதுல இருக்கக்கூடிய தாதுகளும் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த சம்மர்ல வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரே சொல்யூஷனாவே சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு மலச்சிக்கல் சரியாகும். ஏன்னா இதுல அதிகமா ஃபைபர் இருக்கு. ஸோ இது நம்மளுடைய மலத்துக்கு வந்து ஒரு பல்கினஸையும் கொடுக்கும். அதே நேரத்துல நம்ம இந்த மாதிரி பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, ப்ளீட் ஆகுது, அந்த மோஷன் போற இடத்துல எரிச்சலா இருக்கு அப்படின்னா நீங்க வேற எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம். டெய்லி நீங்க கம்பல்சரி இந்த தர்பூசணியை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், அதுவே உங்களுக்கு அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்தையும் ரெக்டிஃபை பண்ணிடும். இது மட்டும் இல்லைங்க, டைஜஷனையும் இது வந்து கரெக்ட் பண்ணும். இதுல ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இதுல வந்து லைகோபின் ஜாஸ்தி இருக்கு, அது கூட நமக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. இந்த லைகோபின் மட்டும் இல்லைங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா பீட் பீட்டா சைனாத்தின் அப்படின்னு சொல்லி ப்ரெசென்ட் ஆயிருக்கும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுதுன்னா நம்ம இதய நோய் வராம தடுக்கப்படுது. எப்பவுமே ரெட் கலர் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்ல நமக்கு லைகோபின் இருக்கும். இது வந்து ஹார்ட்டோட ரிஸ்க் குறைக்கிறது மட்டும் இல்லை, இது ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இது வந்து நமக்கு நுரையீரலையும் வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்போ நம்ம வீசிங் ப்ராப்ளம் இருந்தா தர்பூசணி சாப்பிடலாமா? சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கட் பண்ணி சாப்பிடுங்க.
இரவு நேரத்துல சாப்பிடாதீங்க. ஸோ இது வந்து டே டைம்ல நம்ம சாப்பிடும் போது இது லங்கையும் ப்ரொடெக்ட் பண்ணுறது, அதே நேரத்துல டைஜஷனையும் சப்போர்ட் பண்ணுது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய நாறு சத்து நம்ம உடம்புல அது கொழுப்பா தங்காம மலம் மூலியமா அந்த கொழுப்பை வெளியேற்றுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த விதைகள் மட்டும் ஒன்றும் குறைஞ்சது கிடையாதுங்க. இந்த தர்பூசணியில இருக்கக்கூடிய விதைகள் நம்மளுடைய யூரின் அவுட்புட்டை வந்து அதிகமாக்கும். இந்த வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிகமாக அந்த நீர் சுருக்கு ஏற்படும், அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் கூட இருக்கும். ஸோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் யூரின் போகும்போது. ஸோ அந்த இடம் வந்து எரிச்சல் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம உடம்புல நீர் சத்து கம்மியாகிறது ஒரு முக்கிய காரணம். யூரினரி இன்ஃபெக்ஷன் நமக்கு வந்து சில நேரத்துல இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால நமக்கு அந்த பூஞ்சை தொற்றுனாலையும் இந்த மாதிரி ஏற்படும். இது நம்ம தர்பூசணி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இது நம்ம பாடி ஹீட்டை ரெகுலேட் பண்ணுது, அதே நேரத்துல அந்த இன்ஃபெக்ஷனையும் கம்மி பண்ணுது. ஸோ அங்க உங்களுக்கு அந்த குட் பாக்டீரியா லெவலை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த விதை என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு நல்ல டயூரிட்டிக் எஃபெக்டை ஏற்படுத்தும். ஸோ அங்கங்க கால் வீக்கம் இல்லாம, ஸோ இப்போ இந்த மாதிரி வீக்கமா இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு நல்ல அந்த நீரெல்லாம் வெளியே போய் அவங்களுக்கு அந்த வீக்கம் வடியறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதை தான் நாங்கள் விதை சிகிச்சையிலையும் என்ன பண்ணுவோம்னா அந்த விதையை உள்ளக்கு சாப்பிடவும் சொல்றோம். அதே நேரத்துல நம்ம வந்து அந்த சுஜோக் பாயிண்ட்ஸ்ல நம்ம இந்த விதையை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து பேஸ்ட் பண்ணும்போது ஸோ அதோடைய எனர்ஜி மூலயமாவும் அவங்களுடைய கிட்னி ஃபங்க்ஷனை ரெகுலேட் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இந்த தர்பூசணி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சர்மத்தையும் நல்லாவே பொலிவாக செய்யுது. இந்த தர்பூசணியில வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீட்டா சயத்தின் அப்படின்றது ப்ரெசென்ட் ஆயிருக்குன்னு சொன்னேன்ல, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நம்மளுடைய கொலஸ்ட்ரால், ஹார்ட் டிசீஸ், பிபி இதெல்லாம் தாண்டி இது நம்மளுடைய கட் பாக்டீரியாவையும் மெயின்டைன் பண்ணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாய்ப்பகுதியிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் நம்மளுடைய ஜீரண மண்டலம் இருக்கு. ஸோ இப்போ இதுல நம்மளுடைய கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜீரண மண்டலத்துல நல்ல பாக்டீரியாஸோடைய லெவல் வந்து உங்களுக்கு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது குட் பாக்டீரியாஸோட லெவல் கம்மியா இருந்துச்சுன்னா டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும். ஆஹ் இன்னும் இந்த இதுல பாத்தீங்கன்னா நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கூட ஏற்படுத்தும். ஆனா இதே நீங்க தர்பூசணி சாப்பிட்றதுனால இது நம்மளுடைய குட் பாக்டீரியாஸ் லெவலையும் மெயின்டைன் பண்ணுது, நம்மளுடைய நீர் சத்தோடைய அளவை வந்து மெயின்டைன் பண்ணுது. ரெகுலரா நம்ம தர்பூசணி சாப்பிட்றது மூலயமா கிட்னியில இஷ்யூஸ் வராம, இப்ப நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன் வந்து வரும், அதனால அவங்களுக்கு வந்து வலி அதிகமா இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர் வர்றதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான புரோட்டசத்து இல்லாம இருக்கிறது, தேவையான இந்த ஃபைபர் இல்லாம இருக்கிறது, நீருடைய அளவு நம்ம சரியா எடுக்காம இருக்கிறது, பிபி ஜாஸ்தி ஆகிறது, இந்த தர்பூசணியை வந்து நம்ம இந்த சீசன்ல இன்னும் நிறைய நம்ம சாப்பிட்றது மூலயமா இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம் நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணி ஃபியூச்சர்ல நமக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர் வராம தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ நம்ம ஃபேமிலியில யாருக்காவது இந்த மாதிரி கிட்னி இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா இப்போத்துல இருந்தே நம்மளுடைய பொட்டாசியம் லெவலை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நாளைக்கு அந்த ரீனல் ஃபெயிலியர், டயாலிசிஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகாம இதை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஆனா கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க தர்பூசணியை எடுக்கக்கூடாது. ஏன்னா பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்குல்ல, நீர் சத்தும் ஜாஸ்தி இருக்கிறதுனால இது கிட்னியை ஓவர்லோட் பண்ணும். அவங்களுக்கு ஏற்கனவே ஃபில்ட்ரேஷன் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கிறதுனால அவங்க இதை சாப்பிட்றத நம்ம அவாய்ட் பண்ண சொல்லி சொல்றோம். மற்றபடி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தரலாம். இன்னும் சம்மர் ஸ்ட்ரீட்டா இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தர்பூசணியை எடுத்து இந்த சீட்ஸ் எல்லாம் நீக்கிட்டு, ஏன்னா இதை நம்ம ஐஸ்கிரீமாக செஞ்சு தந்தோம் அப்படின்னா இது கொலஸ்ட்ரால் இல்லை, ஃபேட் இல்லை. ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷனோட குழந்தைங்களுக்கு தரும்போது அது ரொம்ப அருமையாக அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தர்பூசணியை நீங்கள் அதை ஜஸ்ட்டு மிக்சியில் ஸ்மூதி மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக தேனும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கலந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி இதை நீங்கள் ஸ்பூன் போட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். ஸோ அதில் அந்த ஒரு ஸ்கூப் சாப்பிடும் போது அவங்க ரொம்ப அதை வந்து என்ஜாய் பண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ இந்த சம்மர்ல நீங்கள் ஒரு மத்தியான நேரத்தில் இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அவங்க சாப்பிடுவாங்க. பட் வீசிங் தொந்தரவு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்றத நம்ம அவாய்ட் பண்ண சொல்லி சொல்லலாம். இந்த தர்பூசணியை ஈவன் நம்ம ஃபேஸ் பேக்காக கூட போடலாம். இந்த ரிங்கிள்ஸ், அதாவது இந்த சருமத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சுருக்கங்களை குறைக்கிறதுக்கும், நம்ம வெயில்ல போனா நல்லா டேனிங் எல்லாம் ஆகுது இல்ல, அதை குறைக்கிறதுக்கும் இதை ஃபேஸ் பேக்கா போடலாம். எப்படி போடலாம்? தர்பூசணியை நல்லா எடுத்து அதை நம்ம அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அதோடைய ஸ்மூதியோ அந்த இதை பல்ப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் தயிரோட கலந்து மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ஃபேஸ்ல பேக்காக போட்டுட்டு வந்தோம்னா சருமத்துக்கு இது ஒரு நல்ல ஹைட்ரேஷன், ரிங்கிள்ஸ் குறைச்சி ஆன்டி ஏஜிங் எஃபெக்டை கொடுக்கும். இது நல்லா உங்களுக்கு அந்த டேனிங் எல்லாம் ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு க்ளோயிங்கை கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். மேடம் பேக்காக போட்டால் தான் இந்த எஃபெக்டா அப்படின்னா இல்லை, நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டா கூட உங்கள் சர்மம் நல்லா பொலிவாகவே இருக்கும். ஏன்னா எப்பவுமே சர்மம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்னியோடைய ஃபங்க்ஷனை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். நம்ம இயற்கை மருத்துவத்துல ஒவ்வொரு உரு உடல் உறுப்புகளும் ஒவ்வொரு ஆர்கன்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுல கிட்னியோடைய இது வந்து ரிஃப்ளெக்ஷன் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்மத்துல தான் இருக்கும். அப்போ நீங்க இதை வந்து ரெகுலரா இன்டர்னலா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிட்னியும் ஹெல்த்தியா இருக்கும், அதே நேரத்துல சர்மமும் நல்லா பொலிவாவே இருக்கும். இப்போ இதுல நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இந்த தர்பூசணி வந்து டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிடலாமா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பாங்க, நீங்க சாப்பிடவே கூடாத பழம் அப்படின்னு. ஆனா அதுல தர்பூசணி வந்து பாத்தீங்கன்னாக்கா டயபெட்டிக்கா இருந்தாலும் நீங்க தாராளமா சாப்பிடலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல நீர் சத்தும் நாறு சத்தும் இருக்கிறதுனால இது நமக்கு நல்ல ஒரு ஃபில்லிங் எஃபெக்டா இருக்கும், ஒரு ஸ்ட்ரேட் எஃபெக்ட், நமக்கு வந்து நல்ல ஒரு பசியை அடக்கும். அப்போ நமக்கு நிறைய நொறுக்கு தீனி சாப்பிட்றத குறைச்சு நம்மளுடைய வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்யும். ஸோ அதனால வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதுல டயட்டிங்கே நம்ம பண்ணிட்டு வரலாம். அதாவது நம்ம வந்து ஒரு மீல் ஃபுல்லாவே வெறும் ஆஹ் தர்பூசணி ஃபாஸ்டே நம்ம பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டும் வந்து இதை நம்ம சாப்பிட்றது மூலயமா சுகரையும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஆனா நான் ஃபுட்டையும் நிறைய சாப்பிடுவேன், பழத்தையும் ஒரு முழு பழத்தையும் சாப்பிடுவேன் அப்படின்னா கிடையாது. நம்ம ஒரு கப் அளவுக்கு ரெகுலரா நம்ம இதை சாப்பிடும் போது நல்லது. பட் இதுல இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, என்னன்னா பழம்லாம் சாப்பிட சொன்னீங்க, அதுல நான் நிறைய மசாலா எல்லாம் போட்டு அதுல மயோனீஸ் சீஸ் எல்லாம் போட்டு சாப்பிடுற கேட்டகரியா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. நம்ம சாப்பிடுற பழமே வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துறதுக்கு தான். இது கூட நீங்க இந்த மாதிரி ஃபேட் சீஸ் எல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா அது டைஜஸ்ட் ஆகாது, கண்டிப்பா இது இன்டைஜஷன்ல தான் கொண்டு போய் விடும். ஆஹ் அதே நேரத்துல இதுல இருக்கக்கூடிய கொழுப்புகள் நம்மளுடைய உடலுடைய உபாதைகளை அதிகமாக்க செய்யும். ஸோ அதனால இந்த மாதிரி காரம்லாம் சேர்க்காம அதோடைய நேச்சரான அந்த ஸ்வீட்டை அதை என்ஜாய் பண்ணி இந்த சம்மரை சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.